இது ஆணாடா பெண்ணாடா?
இது அது காயை பிடிச்சி பார்க்கணும்.
இது என்ன பண்ணப்பா?
நீ தேய்ச்சா அது மாதிரி காமி.
இப்படி தேய்ச்சி விட்டு அப்படி தேய்க்கணும்.
ஆமாம், அதான் தேய்ச்சி பழகிட்டாரு. இப்போ புதுசா தேய்க்க போறாரு. ம், போதும்.
இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு தோல்.
பூரா இன்னைக்கு வந்ததுதான்.
இன்னைக்கு வந்தா தேங்க நல்லா எடுத்துக்கோங்க. அவ்வளோ வேலைக்கு சேர்ந்துட்டல.
ஆமாம்,
இவங்க ஒழுங்கா சம்பளம் தர மாட்டாங்க இந்த வேலைக்கு வந்தா.
ஏன் தர மாட்டேன்? ஒழுக்கம் உட்காந்து தேய்க்கணும். நீ வாட்டில் செட்டி அடிச்சுட்டு போய் செக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படி கொடுப்பாங்க?
ஆமா,
ஏப்பா
அதே 50 வருஷம் பாக்குறாராம.
பார்த்துக்குங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு.
கணக்கு அவர் போடுவாரு. சொல்லு, ஒரு நாளைக்கு 300 ரூபா.
இங்கே உட்காந்துருக்கிறதெல்லாம் கணக்கு அதிகமான
உங்களுக்கு முழு நேரம் இதே வேலை தான்.
வேலை, ஃபுல்லாக வேலை தான்.
தோல் உரிக்கிற வேலை தான்.
வேலை தான்.
தோல் உப்பு போட்டு சொல்லுவாங்களே பழைய காலத்துல போனீங்கன்னா உப்பு தோலை உரிச்சு உப்பு போட்டு தேய்க்கணும்லான்வாங்களே, இந்த வேலை தானே?
பூ போட்டு பதப்படுத்துறது. ஆமாம், இந்த வேலை தான்.
அப்ப தோலை இந்த மாதிரி தான் உரிப்பீங்களா?
தோய் ஆடு உரிப்போம்.
மனுஷன் தோலை உரிப்பீங்க.
அதை உரிக்க முடியாது,
யாராவது வாய் ஓவரா பேசுனா தூக்கி உரிச்சிடுறது.
தூக்கி உரிச்சிட வேண்டியது.
ஆமா, நான் ஒண்ணு போடவா தாத்தா?
நல்லா உட்காந்தாயி டவுசரை கழட்டிடுற உன் பாட்டில் சின்ன பிள்ளை இருக்கடா.
அங்க தள்ளுங்க, உட்காடுறேன். டவுசர்லாம் கழட்ட மாட்டேன். நான் ஒண்ணு தேய்க்கவா?
வாங்க.
எங்க சொன்னாத்தல
இந்த இந்த இதில் உட்காரு, அப்படி உட்காரு.
சொன்னாங்க. இன்னைக்கு வேலை பார்க்க போறேன். 3 ரூபா கொடுத்துறேன்.
தோலை எடுத்துக்கோங்க. தோலை அதில் ஒரு தோலை அழகு, ஒரு தோலை எடுப்பா.
எங்க இருக்கு தோல்? எங்க எடுத்து வரேன்.
தோலை கூட எடுத்துருவா.
கொடி தோல்னா
ஒரு சின்ன தோலை அந்த ஆகிட்டு கிடக்குது.
இதா?
பெருசு அது கடா.
இது நீங்க ஊரிங்க. அத்தையா, இது சின்ன, இது ஆணாடா பெண்ணாடா?
கீழே உட்காரணும். இது அது காயை பிடிச்சி பார்க்கணும்.
இது காணா ஒன்னைய கெடா.
அந்த இருக்குல்ல கடா, உனக்கு மாதிரி இருக்கும். இப்போ சும்மா இப்போ தேய்,
என்ன பண்ணப்பா?
நீ தேய்ச்சா அது மாதிரி காமி.
இப்படியா? இதுதான் தண்ணி தொலைக்கணும்.
அப்படி உப்பள்ளி போடணும், உப்பள்ளி போடணும்.
படிக்காத இல்லைங்கிற ஐயா வந்து வேலை கொடுக்குறாரு. இவங்களுக்குலாம் வேலை கொடுப்பீங்களா?
யாருக்கு யார் வந்தாலும் தேவைப்போம், கொடுப்போம்.
வடநாட்டுக்காரங்களுக்கு ஏன்னா அவங்களும் வேலை கொடுப்பீங்களா? தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வேலை இல்லை, அவங்கள கூப்பிடுறாரா?
கூப்பிடுவாருல்ல அவரு. கஞ்சி அவங்க பசிக்காக தானே வர்றாங்க இங்க.
அவங்க வந்தா 50 பைசாவுக்கு வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்தாங்கன்னா இது ஒரு தோல் 50 பைசாவுக்கு வேலை பார்த்தா உங்களை விரட்டி விட்டுருவாரு ஓனரு.
எல்லாரும் அப்படித்தான். அவங்க பழகிட்டா நம்மளை வட்ட செஞ்சுவாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு 2 ஆளை விட்டீங்கன்னா வச்சுங்க 50 பைசான்னு வைப்பாங்க.
ஆமா,
அப்புறம் நீங்க அங்க போயிருவீங்க, உங்க வீட்டுக்கு போயிருவீங்க. அப்புறம் உங்களுக்கு வேலை இருக்காது.
எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கலாம். இங்க இந்த சந்தை வந்து வாழ வைக்கிற சந்தை.
தமிழ்நாட்டுக்கு வந்தா இதுதான் உப்பு.
போடுங்க, சும்மா போடுங்க.
இது வந்து இப்படி தேய்ச்சி விட்டு அப்படி தேய்க்கணும்.
ஆமா, அதான் தேய்ச்சி பழகிட்டாரு. இப்ப பூஜா தேய்க்க போறாரு. நம்மளுக்கு சொந்த ஊர் எந்த ஊரு? மாறையா?
நம்ம சொந்த ஊர் மதுரை. இப்ப துவைச்சு காய போடணுமா?
அப்ப அப்படியே அப்படி திருப்பு திருப்பு அப்படி அப்படி போட்டு தண்ணி வெளி.
அவ்வளோதானா? தண்ணி
ம் ஆ போதும்.
இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு தோல்.
பூரா இன்னைக்கு வந்ததுதான்.
இன்னைக்கு வந்தாதேங்க, நல்லா எடுத்துக்கோங்க. அவன் வேலைக்கு சேர்ந்துட்டல, இவங்க ஒழுங்கா சம்பளம் தர மாட்டாங்க இந்த வேலைக்கு வந்தா.
ஆ ஆமா. ஏன் தர மாட்டேன்? ஒழுக்கம் உட்காந்து தேய்க்கணும். நீ வாட்டில் சீட்டி அடிச்சுட்டு போய் செக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படி கொடுப்பாங்க?
ஆமா,
ஏப்பா? ஆ
பேச இந்த வேலைக்கு வந்துடுறேன் தாத்தா, நாளையில இருந்து வேட்டியை கட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ
இப்ப என்ன பண்ணணும்?
திருப்ப கையை உள்ள கொடுக்கணும். உள்ள பாம்பு இருந்தாலும் இருக்கேன்.
ஆத்தேரி ஆத்தே பார்த்தாலே பயமா இருக்கு.
இல்லை நீக்காத வரல போதும். என்ன? ஆ அவர் தான் ஓனரு.
நல்லா பின்னாடி இருக்கவரா?
அவர் தான் ஓனரு. அவங்க இவங்க வந்து இவங்க சந்தைக்கு ஓனரு.
ஆ, இவரு
ஆமாம், அவங்க கண்ட்ரோல் தான் போறாமே அது.
அவர் பேர் என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க.
பாபு பாபு அத்தா பாபு
அவர் தனியா எடுத்துருவோம். அவ்வளவுதானா? தேசாதான்.
போடு.
ஏ சம்பளம் கொடுத்துருங்க தேய்ச்சிட்டேன்.
ஆ
எப்படி இதுல போட்டுருவா?
போடு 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 போடு.
ஆ,
விலைக்கு விலைக்கு
வேலைகள் நல்லா ஈஸியா இருக்கு.
வேலையில.
எங்க இதே தண்ணியா?
ஆ
ஒரு நாளைக்கு 300 தோல் தேய்ச்சிருவீங்க தாத்தா?
நல்ல வேலைக்கெல்லாம் 300 ரூபா ஈஸியாக பார்க்கலாம்.
ஆ,
பார்க்கணும்.
அதே 50 வருஷம் பாக்குறாராம.
பார்த்துக்குங்க ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு.
கணக்கு அவர் போடுவாரு. சொல்லு, ஒரு நாளைக்கு 300.
இந்த உட்காந்துருக்கிறதெல்லாம் கணக்காக அவைமான.
ஆமா
ஆமாம், கணக்கு பார்க்குறதுக்குல
தாத்தா, வாட வேற அளவுல அடிக்குதே தாத்தா.
பூரா கொழுப்பு.
ம் தாத்தா ரொம்ப நன்றிகள்.
உட்காரு.
தாத்தாவுக்கு வந்து நன்றி.
நன்றி.
இது என்ன வாங்கி என்னென்ன பண்ணுவீங்க?
இது வாங்கி ஃபினிஷிங் பண்ணுவோம்.
ஆ
ஃபினிஷிங் பண்ணி அதுக்கப்புறம் ஷூ, ஜர்க்கின்னு, லெதர் பேக்கு இது மாதிரி பண்ணி எக்ஸ்போர்ட் ஆகுது.
ஆ ஆ
இதுக்கு முன்னால் வந்து ஒரு 40 இயர்ஸ்க்கு முன்னால் இந்தியாவுடைய செகண்ட் டாலர்ஸ் அதிகமாக வந்தது வந்து லெதர் மட்டும் தான்.
லெதரில். ஆ,
ஆமாம். இப்போ வந்து பார்த்தா இந்த லெதரோட ஃபீல்டு வந்து ரொம்ப டவுன் ஆகி $3 பில்லியன் தான் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ஏன்னா டவுன் ஆச்சு?
கவர்மெண்ட் சப்போர்ட் ஆகலை. நம்மளோட பண்ண ஈக்குவலாக இருந்த சைனீஸ் வந்து 73 பில்லியன் பண்ணுறாங்க டாலர்ஸு.
ம்
நம்ம வந்து இப்போ வரைக்கும் வந்து 3 பில்லியன் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
அவங்க அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. நம்மளோட ஈக்குவலாக தான் இருந்தாங்க.
ஆ
வியட்நாமும் நம்மளோட 1.5 இருந்தாங்க, அவங்க 25 போயிட்டாங்க. பங்களாதேஷ் பங்களாதேஷ் நம்மளோட 0.5 இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து 20% பண்ணுறாங்க வேர்ல்டு மார்க்கெட்டில் சொல்கிறேன்.
ஓ, இது நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு போயிடுவீங்க?
இது வாங்கிட்டு போய் அவங்க என்ன வெரைட்டிஸோ அது மாதிரி பிரித்து எந்த எந்த கிரேடு, எந்த பேக்குக்கு சில இது போகும், சில இது வந்து ஜர்க்கின் போகும், சில இது ஷூக்கு போகும்.
ஆ ஆ ஆ.
அது மாதிரி டிவைட் பண்ணி அனுப்புவோம்.
இப்போ இந்த தோல் வந்து நீங்கள் இங்கேருந்து எவ்வளோக்கு வாங்கிட்டு போவீங்க? ஒரு தோல் கணக்கா இல்லை வெயிட் கணக்கா?
இங்கேருந்து தோலோட அந்த செலெக்ஷனு, குவாலிட்டி அதோட இல்லை குவாலிட்டி எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னு அதோட ஜட்ஜ்மெண்ட் தெரிஞ்சால் தான் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியும்.
அதாவது அடி இடி போ அந்த மாதிரியா இல்லை? ஆ ஆ. இப்போ இது எங்கே போகுதுன்னா நீங்கள் எங்கே?
இது நாங்கள் வந்து வாங்கி திண்டுக்கல்ல ஆஃப் ஃபினிஷிங் பண்ணுவோம்.
ஆமாம், திண்டுக்கல்ல ஒரு தோல். ஆ
அதுக்கப்புறம் இது ஆம்பூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டை போயிடும்.
ஆ. அங்கே
அவங்க ஃபினிஷ்டு பண்ணுவாங்க. நிறையா இருக்குது.
இது வந்து மார்க்கெட்டா இல்லை வந்து இது ஒரு தனிப்பட்ட இடம்?
சந்தை, இது ஒரு சந்தை.
சந்தை. ஆ.
இது வந்து 150 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த இது.
இதனால வச்சா.
இதோட இது வந்து அங்கே இருக்கு பாருங்க, 1829 ஸ்டார்ட் ஆனது.
ஓ. ஆ.
அப்போதான் வந்து இப்போ அதிகமான இது இருந்தது. இப்போ எல்லா வியாபாரியும் டவுன் ஆகிட்டாங்க.
ஓ
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 100% இருந்த இடத்துல இப்போ வந்து 3% தான் அந்த பிஸ்னஸ் இருக்காங்க.
ஓ.
97% வந்து பிஸ்னஸ் டவுன் ஆகி இதாகி லாஸ் ஆயிடுச்சு.
பிஸ்னஸ் டவுனா? ரொம்ப லாஸ்ட்ல போயிடுச்சு. ஆ.
பிஸ்னஸே இல்லை எல்லாம்.
இப்போ இந்த பிஸ்னஸ், இப்போ இந்த தோல் மட்டும்தானா? இந்த மாட்டு தோல் இந்த மாதிரி அது?
அதெல்லாம் இங்கே இந்த ஏரியாவில் அந்த இதுனா இல்லை.
இல்லை, அது ரொம்ப ரேரா இருக்குமா இல்லை இதுதான் இதுக்கு வந்து கரெக்டான? ரெண்டுமே தோல் ஒன்று தானா?
இல்லை, வேர்ல்டு மார்க்கெட்டும் பார்க்கும்போது கவு தான் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
அது ஃபாரினில் அதிகமாக வரும்.
ஆ ஆ.
இந்தியா பொறுத்த வரைக்கும் கோட் அண்ட் ஷீப் தான்.
இப்போ இந்த மதுரை மாவட்டத்துக்குள்ள வர தோல் ஃபுல்லாக இங்கே தான் வருது.
இல்லை அப்படின்னா டைரெக்டாக எல்லா இடத்துக்கும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ஆ.
ஒரு சில பேர் தான், சம் பர்சன் தான் இருக்காங்க. அவங்க மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க.
ம். இப்போ நார்மல் மட்டன் கடை இருக்குல்ல, இப்போ அவங்களுக்கு ஒரு 4 5ன்னு வரும்ல, உடனே வந்து போட்டுருவாங்களா இல்லை சேர்த்து வச்சு இங்கேருந்து கலெக்ட் பண்ண ஒரு ஆள்
ஆமாம், ஆ அதை போய் கலெக்ட் பண்ணுறவாங்க, அதை கலெக்ட் பண்ணுவோம். ஆமாம், அவங்களாம் காலையில் 5, நாங்கள் இல்லை, எங்களுக்கு முன்னால் கொடுக்குறாங்களா அவங்க போவாங்க.
ஆள் அவன் கலெக்ட் பண்ணி இதை ஃபுல்லாக ஒரு இதாக வச்சு.
அவங்க ஆமாம், அவங்க கலெக்ட் பண்ணாதான் அதோட இது வந்து உடனே சால்ட் அப்ளை பண்ணலன்னா அதோட இது வேஸ்ட் ஆயிடும்.
ஆமாம், வேஸ்ட் ஆயிரும். எவ்வளோ நான் அங்கே வாங்குற ஒரு அப்ராக்சிமேட் ரேட் இருக்கும்ல, ஒரு தோலுக்கு ஒரு மினிமம் எவ்வளோ வரும்டா அப்படின்ற ஏதாவது ஒரு.
இப்போ தோல்னா இன்றைக்கி என்ன 50 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் வரும், அவ்வளோதான்.
இப்போ இதில் முக்கியமாக
20 ருபீஸுக்கும் இருக்குது. அவுட் பண்ணி அந்த மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. அங்கே பாரு, அதனால் அவ அவுட் பண்ணது யாரும் வாங்கலைன்னா தூக்கி போட்டுடணும்.
மொத்தமாக. ஓ, வேஸ்ட் ஆனது. ஆ.
அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஓ,
இப்போ நாங்கள் வாங்கலைன்னா இவங்க தூக்கி போட்டுருவாங்க.
வேஸ்ட்டு தான், அவங்க வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டு தான்.
வேஸ்ட்டு தான். அவங்களுடைய இது டெய்லி இன்கம்லாம் இருக்காது, ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் அது எதுவும் இப்போ எதுவுமே அதை பண்ண முடியாது. சரி.
கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணால், ஏன்னா ஃபாரினில் அவ்வளோ ரேட்டு போகுது, கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாதனால நமக்கு வந்து டவுன் ஆயிடுச்சு.
ஆமாம். ம். இது டவுன் ஆயிடுச்சு. சரி, ஓகேண்ணா. சரி, thank you.
Thank you sir.
சரி, என்ன தாத்தா இந்த வேலை நீங்க எப்போ எத்தனை வருஷமா பண்றீங்க?
நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்க்குறோம்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
அது 40-30 வருஷத்துக்கு மேலே ஆகும்.
40-30 வருஷமா? சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க?
இந்த ஊர் தான், உள்ளூர்.
இங்கதான் பக்கத்துல தான். ஒரு தோலுக்கு 3 ரூபாயாம்ல?
ஆமாம்.
உங்களுக்கு 3 ரூபா தானா?
ஆ, எல்லாத்துக்கும்.
அப்ப எவ்வளவு வாங்குனீங்க ஃபர்ஸ்ட் தேய்ச்சிங்க
அப்போ வந்து 1 ரூபா 1.5 ரூபா தான்
ஒரு தோலுக்கு? இப்போ 3 ரூபாய்க்கு வந்திருக்கு.
ஆமாம்.
ஆ, ரேட்டு ஏற்ற வேண்டியதானே? ஒரு நாளைக்கு எத்தனை தோல் தேய்ப்பீங்க நீங்க?
100 தோல் 150 தோல் தைச்சிருவோம்.
அவர் 300 தேய்ப்பாராம்ல?
ஆ, தேய்ப்பாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டோம்.
நாளைல இருந்து நாளைக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணிடுறேன். வந்துடுவா.
வாங்க.
தாத்தாவுக்கு வேலை கம்மியாயிரும். நான் வந்தேன்னா நானும் 1000 தோல் தேய்ச்சிருவேன். கையில அந்த உத்து போகாதா? தாத்தா பொத்து போகாதா?
ஆ, அதெல்லாம் செய்யாது.
நான் இப்ப 2-3 தோல் கொடுத்தேன், 2 சம்பளம் கொடுங்க. சரி, நீங்க வேலையை பாருங்க.
ம்.
அப்புறம் நான் 10 தோலுக்கு வேஸ்ட் ஆயினேன். சரி, இப்போ இது எத்தனை எவ்வளோ இருக்கு ஃபுல்லா? இதுல
இதில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 5000 தோல் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி கிளம்பி போயிடுச்சு.
போயிடுச்சு. அதுலேயும் 5000 இருக்கும்.
அதில் வந்து 4000 தோல் இருக்கும். இன்றைக்கி மட்டும் ஒரு 20,000 தோல் இங்கே வந்திருக்கும்.
ஓகே ஓகே. ஓ, ஓகே ஓகே.
இந்த மாட்டுத் தோலுமே இங்கேயே இருக்குது.
இங்கேயே உள்ளதான் கிடக்கா?
இந்த அங்கே இருக்குது, வெளியே இருக்குது.
சரி சரி சரி.
இது வந்து வாங்குறவங்க வாங்குறாங்க, இல்லை எல்லா ஊர்லேயும் முக்கால்வாசி ஊரில் வந்து தூக்கி போட்டு போயிடுறாங்க.
இதை
ஆமாம், இதை உப்பு வச்சு பாதுகாக்கிறதுக்கு வந்து பெரிய இதுனால வண்டிக்கு ஒரு 600 ரூவா 700 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு அப்படியே ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் போய் எடுத்துகிட்டு வந்து உப்பு மூட்டை வச்சு தேய்ச்சி அதை ஒரு வாரம் பாதுகாப்பாங்க.
ஆ ஆ எடுத்துடுறது.
வார வாரம் திங்கக்கிழமை நடக்கும் இங்கே.
ஆ சரி.
அப்புறம் வந்து இது பண்ணுவாங்க.
இந்த மரத்துக்கு அடியில இருந்து ஒண்ணு கிளம்பும். என்னது? அதான் அடி விழுது.